புலமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழற்கடியேன். மெய்யடிய நரசிங்க முனையரையர்கடியேன். விரிதிரை சூழ் கடல் நாகை அதிபத்தற்கடியேன். கை தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கலச்சத்தி வரிஞ்செயர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர் கோனடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு கேளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு கேளே. கரை கண்டன் கழலடியை காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையா நெல்வேலி வென்ற நின்ற சீர்நெடுமாற நடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயில அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவர் கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன்கழற்சிங்க நடியார் குமடியே. மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செருத்துணைத நடியார்க்கும் அடியே. புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியே. பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்களே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவர் அடியார்க்கும் அடியே. சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியே. முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியே. முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியே. அப்பாலும் அடி சார்ந்தர் அடியார்க்கும் அடியேன். ஆரூ.